அப்படின்னு பார்த்து.
சூப்பர் இல்லடா.
அதாடா.
ஆனா முகமே அவ்வளவு அழகா இருந்துச்சுன்னா, ஆனா முகமே அவ்வளவு அழகா இருந்துச்சுன்னா, ஆனா முகம்
ஆஹா,
ஏன்னா அறிவுட்ட முண்டா, நீ எல்லாம் சோத்த தின்றியா?
என்னடா சொல்ல வர்ற?
சோத்த விட்டு மனுஷனா நீனு?
ஏன்
ஏன்னா ஏனா ஒரு பொம்பளை புள்ள ஆடுது பாடு தெரியாம எனக்கெல்லாம் வந்து நக்குன்னு போதுறிய, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீனு?
யார பேசுறமா?
கண்ணு உனக்கு எங்க இருக்கு?
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, உங்க மேல மோதுறேன்னா அதுக்கு காரணம் நான் கிடையாது.
ஆ வேற
நீ வையணும்னா பின்னாடி தாளம் போடுங்க சின்ன பையன் பால்வாடி பக்கி, நீ அவனத்தே வையணும்.
ஆ ஏன் எதுக்கு சும்மா நிக்கிறவன் அவனை முடிச்சுக்கணும் ஐயா?
நான் வேகமா வந்துனா கீழே கயிறை ஊட கட்டிட்டான், கயிறு கட்டிருச்சு.
வேகமா வந்தவனா கட்டியிருந்தனால தட்டிருச்சு
எதையாவது புடிச்சு நிக்கலாம்னு வரும்போது உங்களை மோதிட்டேன்.
அப்படின்னு வரும்போது என் மேல மோதினா சரியா போச்சு.
சரி,
கீழே நச்சட்டின்னு அங்க விழுந்துருவேன்னு வச்சுக்க, சாமான் சட்டு முக்கியமானது தெரிச்சு போச்சுன்னா நாளைக்கு உன்னை யாரு கல்யாணம் பண்ணுவா?
அதெல்லாம் கவலைப்படாதீங்க.
ஏன் என்ன
இப்படிலாம் நடக்கும் சொல்லி வீட்டுக்குள்ள பீரோல கழட்டி வச்சுட்டு வந்திருக்கேன்.
எல்லாத்தையும் கட்டி வச்சுட்டு வந்திருக்க. அப்ப ஒண்ணு இல்லாம முழுக்கட்டின்னு இங்க வந்து நிக்கிற.
அப்புறம் போய் மாட்டிக்க காலையில
அப்ப கீதப்பிரிய சிதவா வந்து எப்படி நாடகம் கொடுத்துருக்காரு அப்படின்னா, பப்புனுக்காரருக்கு எதுவுமே இல்லாத ஆளை கூட்டிட்டு வந்து நிப்பாட்டிருக்காரு.
எப்படி
நான் எப்படி நடிக்கிறது?
எதுவுமே இல்லையா? ரொம்ப அதிகமா பேசியிருக்கமா?
ஊருக்குள்ள இருந்து யாரையாவது வர சொல்லுங்க.
என்ன ரொம்ப அதிகமா பேசியிருக்க?
நீ ரொம்ப பேசுற, திட்டுன்னு அடிச்சு அப்படியே கடாப்பழ கைக்கு வந்துரு பாத்துக்க.
இங்க பாரு ஜெயபிரியா, அப்புறம் சட்டுன்னு கொடுத்தீன்னு வச்சுக்க,
சப்பட்டாடி அடிச்சு உள்ள தள்ளி விட்டு போயிருவேன்.
உன்னை குப்பரை போட்டு குத்த போட்டா போட்டு விடுவேன்.
உனக்கு போடுற ஓடல உங்க அப்பா இதுல தண்ணி வந்துரு பாத்துக்க.
நான் போறவன் முப்பத்தாறு உள்பாவோட பரட்டுன்னு கிழிச்சு வாங்க பாத்துக்க.
உன்னை ஆஞ்சு விடுவேன் ஆஞ்சு.
உன்னை வாயில பேஞ்சு விடுவேன் பேச்சு.
அது எவனா ஓஞ்ச வருவா, வெட்ட போய் செய்ய.
அது எவ்வளவு மேஞ்ச அவரு அவனை போய் பாருமா.
என்ன ரொம்ப காஞ்சு போய் திரியிறியோ?
நான் ரொம்ப மேஞ்சு வைத்திருக்கியோ?
அரட்டி பாக்குறியோ?
என்ன உருட்டி பாக்குறியா?
மிரட்டி பாக்குறியா?
ஆனா அதச்சு பாக்குறியா?
ஓயா.
ஆமா தெரியும். உன்னைய மாதிரி கொல்ல பொம்பளை பாத்திருக்கேன் நானு. ஆமா, நீ எல்லாம் எம்மா தர.
நீ என்ன என் அம்மா கொடுக்கு அங்க இருந்து வந்துட்டு என்னையும் பாருங்க, என்ன விட்டு இதையும் பாருங்க.
ஆமா, நீங்க அதுக்கிட்டே அந்த காலத்துல சொல்லிருக்காங்க.
என்ன
என்ன சொல்லிருக்காங்க பாத்தியாரு? அந்த காலத்துல பழமொழி சொல்லிருக்காங்கல்ல, எப்படி சொல்லிருக்காங்க?
எப்படி சொன்னாங்க?
சும்மா இருக்கிற சிட்டுக்குருவிக்கு சோத்த போட்டானா, அப்படி சும்மா இருக்கிற சிட்டுக்குருவிக்கு சோத்த போட்டானா அது கொண்டே கொண்டே ஆட்டிக்கிட்டு கொத்த வந்துச்சான், கொத்த வந்துச்சான், கொத்த வந்துச்சான்.
அப்படியா? அதுக்கு தான் சொன்னாங்க, அட சரங்கு பத்தியும் சரங்கு பத்தியும் சீரகத்துக்கு போனாதான், சரங்கு பத்தியும் சரங்கு பத்தியும் சீரகத்துக்கு போனா
இறங்கு பத்தி.
அப்படி
அங்கு வரட்டி அங்கு வரட்டி அப்படின்னு வந்தா அந்த கதையா இருக்கும் உன் கதை.
அப்படி வந்தாங்களா? சிலை இல்லைன்னு சிலை இல்லைன்னு சின்னத்தா வீட்டுக்கு போனாலா, சிலை இல்லைன்னு சிலை இல்லைன்னு சின்னத்தா வீட்டுக்கு போனால் அவ ஈச்சமாய கட்டிக்கிட்டு எதுக்க வந்து நின்னாள்.
அப்படியா? அதுக்கு தான் சொன்னாங்க. பல்ட்டி என்ன கேளுனே, அட அம்மாத்துக்காரி பயிர் வைக்க போனாலும் நம்ம உள்ளூர் கம்மாக்கில படுத்துக்கிட்டு என் பணியாரத்தை காணோம்,
சொல்லுமா
ஐயோ
ஐயோ என் பணியாரத்தை காணோம் அப்படின்னு சொன்னால
ஐயோ.
அவ ஒழுங்கா ஊருக்குள்ள வியாபாரம் பார்த்தா பணியாரம் வித்துருக்கும்ல. அவ கண்டாலும் எதுக்கு அம்மாக்குள்ள படுக்கிறா?
தூக்கம் வந்துருச்சு, அதனால போய் படுத்துற படிக்க.
அப்ப கம்மாக்குள்ள படுத்து பணியாரம் இல்ல, எதுக்கும் பாதுகாப்பு கிடையாது.
பணியாரம் என்ன நீ ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க
அதுக்குதான் சொல்லியிருக்காங்க, கஞ்சா செடி பூச்செடி இவ பொழப்பு இப்படி ஆச்சடினாங்க.
அப்படின்னாங்கன்னா அரசை சிம்மாசனத்துல ஏறினாரு கழுத ஏன்னா இதுல ஏத்திட்டு அதுல அவருக்கு சாக்க வச்சு விடுங்க.
ஏத்தினே ஏத்தினே இந்த இதுல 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 எடுத்து வச்சு விடுனே.
ஏன் உங்களுக்காக நான் பேசுவேன். மதனியோட மதனியோட சப்போர்ட் எனக்கு தேவைப்படும்.
ஏய் ஆம்பளை சப்போர்ட் பண்ண நீ பங்காளி பாத்துக்கிறோம், அப்புறம் பாத்துக்கிறோம்.
நான் சொல்றதை கேட்பாரு. என்ன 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 ரொம்ப அப்படியே அளக்கிறிய
ஏ மாப்பிள மாப்பிள உன்னை நம்பிதான் இருக்கேன், நீ தானே செட்டு ஓனர், நீ தானே நமக்கு தான் சப்போர்ட் பண்ணு. நான் இந்த பிள்ளைக்கு அமர்த்திரு, நம்ம மாமாவுக்கு நல்லா கிச்சன் ஏத்திரு.
கொழுந்தனாரே, நீங்களும் நானும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரிதான் இருக்கோம். நீங்க எனக்கு துரோகம் பண்ணக்கூடாது.
கொழுந்தானா?
ஆமா, அன்னைக்கு ஏத்துங்க, அன்னைக்கு நல்லா ஏத்தணும், அவருக்கு கொஞ்சம் இறக்கணும், சரியா?
ஏய் இது கொழுந்த இல்லம்மா. ஏத்தா என் மாப்பிள்ளை ஏத்துன உன் மேல விழுந்தாலே போச்சு.
நாங்க கண் ஏன் நான் பாத்துக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற?
அவன் குமுக்கி
உன் துருத்திய மூடு, நான் பாத்துக்கிறேன். ஆமா, என்னவா இருந்தாலும் என்ன சொல்றீங்க?
சொல்லுங்க.
அதாவது எவ்வளவு சின்ன அடுப்பா இருந்தாலும் எவ்வளவு பெரிய சட்டியை தூக்கி வச்சாலும் தாங்குறா இல்லையா?
அம்மா தாங்க
நீ என்னமோ சொல்ல வந்துட்ட, நான் பாத்துக்கிறேன், நீ ஒண்ணும் கவலைப்பட.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, என் மாப்பிள்ளை பத்தி நீ சாதாரண நினைக்கிற.
என்ன
ஒரு குண்டா சோறை போட்டு ஒரு காலத்துக்கு குசு போட்டாலும் இங்க இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் பறந்துரும் கோளாறு எடுத்துக்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? ஆயத்தை அங்க வச்சிருக்கோம் நாங்க.
என்ன மனுஷனா நீ?
என்ன மாப்பிள்ள முடியா பாத்துக்கிறோம், எல்லாம் நமக்கு சப்போர்ட் வேணுமியா?
அதாவது அந்த கால ஆம்பளைங்க தானே இருந்தாங்க, இந்த கால ஆம்பளைங்க இழுச்சவா பட்டம் தானே வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த காலத்து ஆம்பளை எல்லாம் எப்படி நாங்க அந்த உட்காந்துருக்காரு பாருங்க எங்க அப்புச்சி, எந்த தண்டில வச்சிருக்காரு பாரு
எப்படி இருந்தாங்க? எப்படி? ஏய் என்னதுமா அப்படி உயிர் வர மாதிரி சொல்லாதம்மா.
மீசையா நீ வேற மீச மீச அவ்வளவு தண்டியா வச்சிருந்தாரு.
சரி,
அப்படியே நெத்தியில நாலு பட்டை போட்டு அந்த கதர் வேசி சட்டைக்கும் அப்படி நடந்து வந்தா அந்த கருப்பசாமி மாதிரி இருக்கு, கையெடுத்து கும்பிடணும் போல தோணும்.
ஆமா, அடாடா, சரி, ஓஹோ,
ஆனா நீங்க உங்க நாகரிக நாசமா போக, உங்க நாகரிகத்துல ஏத்த காட்சி ஊத்த, உங்க நாகரிகத்துல என் கெண்டக்கால பொழப்ப, ஆம்பளையா லட்சணமாவா துணி மாத்துறீங்க நீங்க எல்லாம். இது என்ன அது? இதுக்கு பேர் என்ன?
அது
வேண்டாம்.
இப்படியா போட்டுட்டு வர்றது? லூஸ் பிட்டிங் சட்டை, லூஸ் பிட்டிங் பேண்ட், அந்த பேண்ட்டை வேற இழுத்து புடிச்சு நாங்கெல்லாம் உள்ள ரெண்டு டான்ஸ் சேர்ந்து கட்டுறோம்.
ஆமா, சரி,
என்னடா உள்ள அண்டடாயர் போட்டிருக்கேன்னா, இல்லக்கா இழுத்து புடிச்சு கட்டுக்க அப்படின்னு.
அதெல்லாம் வெளியே சொல்லாத.
அதுக்கு கட்டுறதுக்கு உனக்கு இடுப்பாது இருக்கா முதல்ல?
என்ன செய்ய?
அந்த தண்டியில பாடியே அவ்வளவு அகலம் இருக்கும். ஆமா, நெஞ்சு பாடியை பார்த்து ஆசைப்படலாம் பொம்பளைய, உண்மைதான். ஆனா யாரும் வாயை திறந்து சொல்ல மாட்டாங்க. ஆனா உண்மைதான். எங்க அப்பத்தா தாத்தா தான் பார்த்திருப்பாங்க, நெஞ்சு பாடி அப்படி இருக்கும் பார்க்க.
ஆமா, மார்பக விரிஞ்சிருக்குமா?
அதை விட முக்கியமான விஷயம் என்ன ஒண்ணு அப்படின்னா, இளவட்ட கல்லுன்னு ஒண்ணு இருக்கும்.
என்ன ஆத்தாடி, நான்லாம் பதினஞ்சு வட்டம் வந்துக்கிறீங்க, ஒரு பொம்பளை பொண்ணு பொண்ணு தர மாட்டேங்கிட்டாங்க.
அதை தூக்குனாதான் பொண்ணு தருவாங்க. ஏய், நீ தூக்குன நம்மள மாதிரி இல்லையா, நீ ஊதுனாங்க வந்து பறந்துருவ உனக்கு. நீ இளவட்ட கல்லை பார்த்துருக்கியா முதல்ல?
மாப்பிள ஏய்,
தூக்கு நீ இளவட்ட
ஒப்ப மவனை பப்பரவாயா
நீ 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 தூக்குன இளவட்ட கல் இல்ல, இந்த பெரிய பந்து இருக்காரு, அதை பத்தி தூக்கி இருக்க.
ஆமா, கண்டாலும் ஏமாத்தி விட்டாங்க நம்மள.
சின்ன உரப்பு அதை தூக்கிட்டு அதை தூக்குனாதான் பொண்ணே தருவாங்க. அப்ப தெரிஞ்சு போயிரும் ஒரு லட்சணம்.
ஏய் சத்தியமா, ஏய் நிப்பாட்டுமா.
என்ன ஆம்பளை ஆம்பளைன்ற என்ன ஆம்பளை? பொம்பளை பார்த்து உங்களுக்கு மரியாதை கொடுக்கல, பொம்பளை பார்த்து நாங்களா பார்த்து சரி நம்ம புருஷன் நலம் பிடிச்சே முடியும் போதும் அப்படின்னு சொல்லி நாங்க காட்டி கொடுக்காம போனாதான் ஒண்ணு. ஒரு விளக்கமாறு கட்டை இருக்குதுன்னா, விளக்கமாறு குச்சி கட்டை இருக்குதியா, அதுல ஒரு குச்சி சுகந்தே உங்களுக்கு சொல்லக்கூடாதுன்னு.
ஓ சரி இருக்கட்டும், பரவாயில்ல.
சொல்லுங்க சொல்லுங்க
பேசி
ஆமா, அதுல இருக்க அத்தனை குச்சி எங்களுக்கு.
ஓஹோ
அதனால என்ன அப்படின்னு கேட்டா அதை நாங்க இதான் சொல்ல வரல, புரிஞ்சுக்காங்கன்னு நினைக்கிறேன்.
பேசி முடிச்சிட்டீங்களா?
என்னன்னா அப்படித்தான் பொம்பளை உங்க மரியாதையை காப்பாத்தி கொடுத்துட்டு போய்கிட்டு இருக்கோம். அப்படி ஆம்பளை எல்லாம் நீங்க கிடையாது.
மரியாதைய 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 நீங்க காப்பாத்துறீங்க.
அதனால ரொம்ப பேசாத. ஆமா ஆமா,
உங்களுக்கு பொம்பளை யாரும் மரியாதை காப்பாத்துறாங்களா? நல்லா கேளுங்க.
சொல்லுங்க பூ.
இவங்க இவங்க நாகரிகத்துல பொட்டநாய உழப்ப விட கேட்பேன் நான் சாகுற மாதிரி கேட்பேன். ஆம்பளை பத்தி கேட்டேல அந்த காலத்து ஆம்பளையால விடுமா, நாகரிகம்ன்ற பேர்ல வேட்டி சட்டையில இருந்து பேண்ட் சட்டைக்கு மாறி இருக்கும். அவ்வளவுதான். பாத்தியா அவ்வளவு பாத்தியா, வேட்டி சட்டையில இருந்து பேண்ட் சட்டைக்கு மாறி இருக்கும். இதுவே ஆம்பளையோட வளர்ச்சி, நாகரிக வளர்ச்சி இதுதான். ஆனா உங்க பொம்பளையால உங்க நினைக்கும் போது ஹீரோ போலயே எனக்கு ஆடுது கிறகம்டா. அந்த காலத்துல தாய்மார்கள் இருந்தாங்க, சாக்கெட்டே போ சட்டை போட மாட்டாங்க. பாத்தியாரு, சட்டை போடாம பதினாறு சேலை அப்படி இழுத்து முடிச்சு வந்தாங்கன்னா ரெண்டு சட்டை போட்ட மாதிரி இருக்கும். ஆனா இன்னைக்கு நீங்க சட்டை போட்டு உள்ள பனியன் போட்டு வர்றீங்க, உள்ள எதுவுமே தெரியாத மாதிரி வர்றீங்க. காரணம் என்ன? நாகரிகம் அப்படி போய்கிட்டு இருக்கு.
அப்படியா?
அந்த காலத்துல எங்க ஆத்தா இருந்தாங்க, எங்க அப்பத்தா உட்கார்ந்து இருக்காரு காலை நீட்டி. இதெல்லாம் அந்த காலத்துல உழைச்ச கட்டை, வைரமாந்த கட்டை. அந்த காலத்துல என்ன பண்ணா தெரியுமா?
என்ன பண்ணாங்க?
கட்டுன புருஷன் பேர பேர சொல்லி கூப்பிட மாட்டாங்கம்மா.
இப்பவும் கூப்பிட மாட்டோமே.
நீங்க செருப்பு அடிக்கிறீங்க எங்களை, சும்மா இருமா, என்ன நீ பேசுற?
ஆ, என்ன பேசுற?
அந்த காலத்துல ஒரு ஒரு அப்பத்தான கேட்கிறேன், எப்பத்தான் உனக்கு எத்தனை பிள்ளைங்கன்னு கேட்டேன்.
ஆ
அந்த அப்பதான் சொல்லுச்சு, எனக்கு பதினெட்டு புள்ளப்பான்னுச்சு.
ஆ அம்மா
எத்தனை புள்ள? பதினெட்டு புள்ள.
சரி.
பதினெட்டு புள்ள பத்திரிக்கையாத்தா உன் புருஷன் எப்படி இருப்பாரு?
ஆ எப்படி?
எப்பா கேட்கிற, பதினெட்டு புள்ள பெத்து எடுக்கும் தொடங்கி என் புருஷனை தலை நிமிர்ந்து பார்க்கல அப்படின்னா.
ஆ
பாத்தியா, பதினெட்டு வருஷமா கல்யாணம் பண்ணி பதினெட்டு வருஷமா புருஷனை தலை நிமிர்ந்து பார்க்காம இருந்திருக்க பொம்பளை அந்த காலத்துல.
ஆ ஆமா
இன்னைக்கு அப்படியா இருக்கீங்க? முத நாள் உள்ள வர்றீங்க, கால் எடுத்து வச்ச உடனே குடும்பம் ரெண்டு குளோஸ். நல்லா அந்த அம்மா அப்பா பிரிச்சு போடுறது.
ஆமா, பெதிக்காது
ஒரே வார்த்தை, ஏன் இங்க வா, பொண்டாட்டி வேணுமா நோத்தா வேணுமா? நான் வேணுமா நோத்தா இங்க என்ன வீட்டு வச்சு விட்டுரு, இல்லைன்னா காலைல நான் எங்க ஆத்தாவோட போய் சொல்ற பொம்பளை இன்னைக்கு அதிகமா இருக்கீங்க.
இருந்துரு. ஆமா,
அதே மாதிரி ஒரு ஆம்பளை வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு வீட்டுக்கு வர்றானா ஆறு பேர் என்ன என்ன செய்யற நீங்க?
வீட்டுக்கு வந்தானா என்ன செய்யணும்?
அத்தை வாங்க அத்தை,
அவரை தூக்கி பிடிச்சி
அதுல இல்ல அத்தை உட்காருங்க கல அப்படி
அதுல வேற அத்தை பால் சாப்பிடுங்க, பழம் சாப்பிடுங்க, அதை சாப்பிடுங்க, இல்லாட்டி இதை சாப்பிடுங்க
சொல்ற பொம்பளையும் அந்த காலத்துல இருந்தாங்க.
இருந்தாங்க.
இன்னைக்கு எந்த பொம்பளைய சொல்றா?
வேலை பார்த்து புருஷன் வரந்துடும் கீழே உட்கார்ந்துருப்பாங்க. வீட்டுல ஒரு சேரு தான் கிடக்கும். இந்த புருஷங்காரன் சத்தம் கேட்டவன் லவக்குன்னு குண்டியை தூக்கி சேர்ல வச்சு அப்படி உட்காந்துருது. ஏன் அவன் வந்து உட்காந்துருவானா?
ஆமா, டயர்டா இருக்கும்ல.
அவன் புருஷங்காரன் சொல்லுவான், ஏத்தா டீ போட்டு கூட தலை வலிக்குது.
யார் யார் அது கை தட்டு,
ஆமா இசு இசு புடுங்கணும்.
யார் அது கை தட்டுறது?
என் சித்தப்ப இந்த ஆம்பளைக்கு சப்போர்ட் பண்றியா?
அப்படியா?
நன்றி சித்தப்பா, நான் பார்த்துட்டு வண்டிய என் சின்ன தாட்டா நீ வேலை அனுபவிச்சுக்கிட்டு இருக்க.
இந்த வாரம் ஆ
நான் சொல்ற போல உனக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதான் உன்னோட நிலையாகத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆம்பளை கை தட்டலாம் பிளீஸ். பங்காளிகளா, உங்களுக்காக தான் பொழுது பேசிக்கிட்டு இருக்கேன். ஆமா, அப்ப உட்கார்ற இல்ல அத்தா தலை வலிக்குது டீ. ஆமா செத்த செத்த இருமா இருமா பேசி முடிச்சுக்கிறேன்.
ஆமா, குறைகள் பிள்ளை. ஏ நிறுத்தியா? என்ன
ஏய் நீ பேசு பேசணும்னா பேசி முடிச்சுக்கிறேன். அப்புறம் அப்ப அப்ப என்ன சொல்ற? ஏ செத்த போறியா? பெத்தே டிவியில நாடகம் போட்டிருக்காங்க, நான் விளம்பரம் போட்டுட்டு டீ போட்டு தர்றேன். சரி, விளம்பரம் போடும்போது பால் சட்டி அடுப்புல வைப்ப, வச்சு தண்ணியை ஊத்துறக்குள்ள தண்ணி காய இருக்கும், மறுபடியும் விளம்பரம் போட்டு நாடகத்தை போட்டு வந்து பயிர் வச்சு உட்காந்துருவேன்.
பாண்டியன் ஸ்டோர்
ஏமா டீ டீ மைத்த போடுங்க போரு, விளம்பரம் போடட்டும். அப்புறம் அந்த விளம்பரம் போடுற பாலை ஊத்துவேன். அந்த பாலை ஊத்தி மறுபடியும் நாடகம் முடிஞ்சு விளம்பரம் போடுற பால் தீச்சு கரிச்சிட்டியா போயிடும். டீ மசத்தை குடிச்ச மாதிரிதான். அப்ப நாகரிகம் எங்க இருக்கு?
எங்க இருக்கு?
உங்ககிட்டயா இருக்கு? கிடையாது. அதுக்கப்புறம் சேலன்னு வந்துச்சு.
ஆ
அந்த உண்மையிலே சொல்றேன், வெளிநாட்டு அயல்நாட்டு பொம்பளை ஊரா நம்ம மீனாட்சி நம்ம மீனாட்சி மதுரை மீனாட்சி கோயில் வந்து பாருங்களேன், சேலை கட்ட தெரியாது அந்த பொம்பளைக்கு, வெளிநாட்டு பொம்பளைக்கு வேற சேலை கட்ட தெரியாது. சும்மா பொம்மை மாதிரி இப்படி மேல மேல சுத்திக்கிட்டு அது ஒரு ஆசை சேலை கட்டணும்னு. அப்படி வெளிநாட்டு பொம்பளைக்கு உள்ள ஆசை நீ உள்நாட்டு பொம்பளை யாருக்கா சேலை கட்டி போற பாத்திருக்கீங்களா? எடுத்த உடனே சுடிதாருங்க. பொண்டாட்டி ஒரு ரூபா வார்த்தை புடிச்சுட்டேன், ஏமா தீபாவளி வருது, தீபாவளி வருது மச்சான், எனக்கு நாலு சுடிதார் வந்துடணும்.
நாலு சுடிதார்,
நாலு சுடிதாரு பதினெட்டு நைட்டி.
பதினெட்டு நைட்டி.
இந்த நைட்டின்னு ஒண்ணு வந்துச்சு வாரியா, கரகம்யா தாலி எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல, அவனை வெள்ளக்க மாதிரி அடிக்கணும்.
ஆமா, அதுதான் ஈஸியா இருக்கு வேலை.
இல்ல நைட்டிங்கிறது நைட்ல போட்டாதான் நைட்டி, பகட்டி அப்படித்தேன்.
பகல்ல போட்டா பகட்டி, மத்தியானத்துல போட்டா அகட்டியா?
ஒரு விஷயம் தெரியுமாமா, இந்த நைட்டி எதுக்காக கண்டுபிடிச்சே தெரியுமா?
எதுக்காக கண்டுபிடிச்சது?
உண்மையிலே இந்த மாசமான பொம்பளை இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இடுப்புல வந்து பாவாடை நாடா கயிறு கட்ட முடியாது.
ஆமா
அதுக்காக இந்த நைட்டியை கண்டுபிடிச்சாங்க. இந்த நைட்டியை கண்டுபிடிச்சா ஆபரேஷன் ரெண்டாவது இந்த ஆபரேஷன் தியேட்டருக்கு உள்ள கொண்டு வராங்கல்ல, லவக்கு லவக்கு நைட்டி தூக்குவாங்க, லவக்கு வயிற்றா இருப்பாங்க, பிள்ளை எடுத்து வெளியே போட்டு லவக்கு மூட்டை மூட்டி வெளியே எடுத்துருவாங்க.
ஆமா, நைட்டியை கண்டுபிடிச்சது.
இதுக்குத்தான் இந்த நைட்டியை கண்டுபிடிச்சது. சரி, இந்த நைட்டியை போடுறீங்க வேணாம்னு சொல்லல, உள்ள ஏதாச்சும் சட்டை ஐட்டம் போட்டு போடலாம்ல.
ஆ
கிறங்க இந்த வெள்ளரிக்காவுக்கு பூ உரம் மாட்டின மாதிரி லவக்குன்னு முழுக்கொண்டு போட்டுக்கிறது. இந்த போட்டு லட்சணத்துல வண்டி வண்டி ஓட்டிடுவாங்க, ஸ்கூட்டி வாத்தியார ஸ்கூட்டி ஓட்டிடுவாங்க. அடே அப்பா மக்கள் பைபாஸ்ல போனா சும்மா கிடக்குமியா. இந்த குண்டும் குளிமான ரோட்ல போன வச்சுக்க வாத்தியார எப்படி பாங்க, அங்க வண்டி மட்டும் இல்ல, குடும்பமே ஆடும்டா. எதுக்கு வர வண்டிக்காரன் பய பார்ப்பேன், என்னமோ ஆடுதுன்னு சொல்லி அங்கிட்டு விட்டு வேப்ப மரத்தை விட்டு அவன் போய் சேர்ந்துருவேன்.
இதை வேற குழாய்.
இப்படி உலகத்துல நாகரிகத்தை கெடுக்கிறது யாரு அப்படின்னா பொம்பளை. உங்களால முடியும்.
அப்படியா? எல்லா குறையும் எங்களை தான் சொல்றீங்க. பொம்பளை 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 எல்லாத்துக்கும் காரணம் பொம்பளை தானா?
உலகத்தை சாதிக்க பிறந்தவன் ஆம்பளை நாங்க தான்.
அப்படியா? நாங்க இல்லாம என்ன சாதிச்சிருவனு, என்ன மைத்த புடுங்கி புடுவ நீனு?
நீங்க என்னத்த புடிங்கிருக்கீங்க?
ஏய்யா இன்னைக்கு வந்து நீ பொண்ணு வேலு நிக்கிறேன்னா உன்னைய பெத்து வளர்த்து, ஆ டே பொண்ணு வேலு இப்படி தாண்டா புடிச்சுக்கிட்டு போகணும் அப்படி இல்ல, குச்சி கிச்சி எடுத்து எழுதுறத சொல்றேன் அப்படின்னு சொல்றது யாரு?
ஆமா, ஏ எதம்மா அப்படி சொல்லுமா?
ஒரு பொம்பளை, உன்னோட தாய்.
ஓஹோ,
என்ன கல்யாணம் முடிஞ்ச உடனே இப்படித்தாம்பா எடுத்துக்கிட்டு வைக்கணும், இப்படித்தாம்பா எடுக்கணும், இப்படித்தாம்பா செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்றது யாரு?
நல்லா கேட்டுக்கிட்டு டேய்,
யாரு?
பொண்ணு வேலு. உன் பொண்டாட்டி ஒரு பொம்பளை, தெரியுதா? கூட பிறந்தது ஒரு பொம்பளை.
ஓஹோ,
அதனால பொம்பளைகளை வந்து எப்பவுமே மட்டம் தட்டி பேசாதீங்க.
கிடையாது.
பொம்பளை இல்லை அப்படின்னு சொன்னா எதை, அதாவது பொம்பளைகளுக்கு பேர் வைக்கிறீங்க.
நான் இல்லம்மா. ஆமா
அதிகமா ஒரு பொம்பளை பேசுனா வாயாடி, அதே ஆம்பளைக்கு பேர் இருக்கா அதிகமா பேசுறா?
ஆமா ஆமா, அதுக்கு அங்கதான் யோசிச்சு பார்க்கணும்.
கிடையாது. என்னன்னு ஏன் சொல்றீங்க?
ஏன் சொல்றியா? ஆம்பளை ஆயிரம் குடிச்சவரை தாண்டாலும் ஆண் புள்ள ஆண் புள்ளதே, பொம்பளை பொம்பளை தான் இருக்கணும்.
ஆத்தாடி, நாங்க தாண்டினா உங்க மரியாதை கெட்டு போய் மயிர் கூட்டு போயிருங்க.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, பொம்பளை ஆனாலும் இருமா.
அட இருடா, அட இருடா.
போட்டேன் போட்டேன்.
அதே ஒரு ஆம்பளை வந்து அப்படி
இந்த இந்த
நான்
ஐயா
ஆமா, அப்புறம் பப்புன் டான்ஸ் பப்புன் டான்ஸ் பேசாம என்ன பூ செய்வாங்க?
இருங்கய்யா.
எப்ப எப்ப எனக்கு என்ன ஆண்டு நாலு ஆட்டம் அடுத்து முடிச்சு போயிட்டே இருக்க போறேன். எனக்கு என்ன அதானே?
எங்களுக்கு என்ன? சரி இருக்கட்டும். அப்புறம் நான் இந்த இடத்துல என்ன பண்றேன்னு நீ கேட்கவே இல்லையே.
என்ன பண்றீங்க?
என்னோட பிசினஸ் என்ன கேட்கலையே. அவர் சொல்லிட்டாரு, இனிமே என்னால முடியாது.
ஆமா ஆமா, அவருக்கு நோக்கமாயி போச்சு.
ஆ போட்டேன் போட்டு வண்டி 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 ரோட்ல போட்டேன்.
சேர்த்து கொட்டு. ஆமா, இழந்த பழம் இழந்த பழம்
இறந்த பணம் இறந்த பணம்,
சக்காச வெந்த பழம்,
இது தேனா தள்ளி நிக்கி பணம்.
இது தேனாட்டம் இனிக்கும் பழம், எல்லாரும் வாங்கும் பழம், எனக்குன்னு பிறந்த பழம், எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பழம் வாங்கி எடுத்து பார்த்த சைஸ்
எத்தனைய பேருக்கிட்ட இறந்த பணம் பாத்தியா?
எடுத்து பார்த்த சைஸ் இம்மா சைஸ் பாத்தியா கைக்கு அடக்கம்மா
கைக்கார இவ குடிச்சு பார்க்க வாட்டமா
ஆஹா, பல
குடிச்சு பார்க்க வேண்டாமா? அட பாருயா, இது எல்லாரையும் இச்சு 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 இச்சுன்னு இழுக்குது.
இழந்த வியாபாரம்,
This is my business. நீங்க என்ன பிசினஸ் பாக்குறீங்க?
இழந்த வியாபாரம்.
ஆமா, என்ன
நான் வியாபாரத்தை பார்க்கிறேன்.
இந்த பணம்
விவரம்?
ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோமா?
எதுக்கு சேர்ந்தா?
ஏமா நான் தள்ளுறேன், நீ கத்து.
நான் ஒத்துக்க மாட்டேன். ஆ, என்னத்தை நீங்க தள்ளுறீங்க?
என்னது?
உங்களால முடியுமா? சத்து இருக்கா?
மச்சான் நான் தள்ளுறேன், இந்த பிள்ளை கத்த சொல்லுங்க.
ஆ, அதத்தான் நான் கேக்குறேன்.
இல்லம்மா, தள்ளு வண்டியை வச்சு
ஆ, ஓஹோ,
இழந்த பழத்தை போட்டேன்.
ரெண்டு பேர் வியாபார பணத்தையும் அதை வச்சு நான் வண்டியை தள்ளுறேன். பொம்பளையா தள்ள முடியாதுல்ல?
அப்படியா?
ஆமா, நான் வண்டியை தள்ளுறேன், நீங்க வியாபாரம் பண்ணி கத்தானே.
ஆஹா, நான் முடியாதுன்னு உன்கிட்ட சொன்னனா? நான் முடியாதுன்னு தள்ள முடியாதுன்னு சொன்னா தானே நீ வந்து சொல்லணும். சரி பேசுனா அவருக்கு பிடிக்காது.
ஆஹா வேணாம்,
அவர் ஒரு ஆள்னால எல்லாரையும் நம்ம இது பண்ண சொல்லக்கூடாது.
ஆமா ஆமா போட்டேன்.
அவருக்கு பிடிக்கலன்னா ஒரு லிட்டர் பெட்ரோல் வாங்கி என்னை கொளுத்து விட சொல்லி பிடிக்கும் கொப்பு கப்புன்னு.
இப்படி ஒரு கொடுமையாடா.
ஆமா, நீங்க என்ன பிசினஸ் பாக்குறீங்க எடுத்து சொல்லுங்க.
அதனால பாத்தியாரே
சொல்லுங்க.
வளையல போட வந்து அம்மா உனக்கு வசமா மாட்டிவ சும்மா.
போல வந்த அம்மா உனக்கு வளைய மட்டும் வந்தேன் சும்மா.
அப்படி வளையல போட வந்து அம்மா உனக்கு வசமா மாட்டிவேன் சும்மா.
வளைய போல வந்த அம்மா உனக்கு வளைய மட்டும் வந்தேன் சும்மா. ஏண்டா
பாத்தியாரே என் சித்தப்பா மறுபடியும் நீ செருப்பு அடிச்சாலும் சரி, இந்த பிள்ளைய பத்தி பேசாம இருக்க முடியல.
என்னாச்சு?
இந்த பிள்ளை இந்த குதி குதிக்குது பாத்தியாரே. நான் இழந்த பழம் தான் ஆடும்னு பார்த்தேன்.
ஐயா அதுக்கு தானேயா கொடுத்து கூட்டிட்டு வந்தாரு அட்வான்ஸ்.
இழந்த பழம் ஆடும் போதான் இழந்த பழம் பத்தையோடு ஆடுது. நான் எதை பார்ப்பேன், என்னதான் செய்வேன்? நான்
ஆடுற வேலையை மட்டும் பாரு.
வளையல போட வந்து அம்மா
மொட்டை நாய், ஒரு அழகான பொம்பளை பிள்ளை இங்க நிக்குது, இதை விட்டு விட்டு
ஆட குருட்டு மூதேவி, நான் இங்க நிக்கிறேன், அங்க போய் என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஒரு சித்த போன மரியாதை தலையில வைக்கிறேன் பாரு தாயிலி. இவன் எல்லாம் உன்னைய உன்னைய சின்ன பிள்ளையிலே வளர்த்ததுக்கு கள்ளி போல வந்து கொன்றுக்கலாம்டா உன்னைய.
மானே உன்னை தானே எண்ணி நானே வாழுறேன். ராமா பண்ணி
ராதா போட்டை கட்டி ஏனா ஆடுறேன்
அடியே ஆத்தே ஆத்தே எல்லாத்த பார்த்து சித்தா பண்ணும் போது பணத்தை வாங்கி போட்டேன் மல்லாக்க.
ஆடி மாச காத்தே போது.
குட்டி விட்டு விட்டு பொட்டிக்கிட்டே வர.
ஏ ஏ ஏ ஏ
மாமா ஒண்ணு சொல்றேன் மாமா, இந்த பிள்ளைய காட்டலையே
என்ன
ஆனா இப்பத்தே தெரியுது.
மச்சான், நான் சொல்ற கேளுங்க.
சொல்றத கேளு. சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த பிள்ளைய காட்டலையே நீங்க சூப்பரா இருக்கீங்க.
ஆனா முருகன் இப்பதான் தெரியுது, இவனுக்கு கல்யாணம் பண்ணாத காரணமே கல்யாணம் நடக்காத.
ஏன் ஏன்
குத்து பூரா வெட்டி குத்தா வெறும் குத்தா இருந்தா இப்படி
மச்சான் ஒரு விட வாய்ப்பு கொடுத்து பாருங்க, கும்முறி எடுத்துருவேன். அடி கத்தரிக்கா கத்தரிக்கா காம்பூரி இந்த கத்தரிக்கா,
கத்தரிக்காய் கத்தரிக்காய் காமுனி இந்த கத்தரிக்காய்
அடி கத்தரிக்கா கத்தரிக்கா காம்பூரி இந்த கத்தரிக்கா, பொண்ணு வேலு தோட்டத்தில நட்டு வச்ச கத்தரிக்கா.
என் நாரா என் நாராயண தோட்டத்தில நட்டு வச்ச தெளிக்க.
காட்டு ரோசா காட்டு ரோசா நீ காடி புள்ள ஆடி மாசம் கூடிருச்சு.
என் மாப்பிள்ளை சிரிக்கிறியா?
என்னண்டு?
என்ன மாமா வெட்டு குத்தா குத்துறியா மாமா அப்படின்னு சிரிக்கிறியா? அதானே மாப்பிள்ள? மாப்பிள்ள ஆமாமா
ஆ
சரி. அதனால நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க.
சரி.
காலம் காது கேட்டு சொல்லியிருக்காங்க. ஆமா, நம்மளே ஆடிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம உள்ள இருக்க ஐயாயிரம் பத்தாயிரம் சம்பளம் வர நோகாம சம்பளத்தை வாங்கிட்டு போயிடுறேன்.
ஆமா, உங்களை பார்த்தா எனக்கு ஒரு இதாயிருச்சு.
அதனால காலதாம காது கேட்டு சொல்லியிருக்காங்க. வந்துருச்சா? சும்மா இருமா.
நான் காதல பண்ணலான் இருக்கேன்.
ஐயோ காதல் எப்படி காதல் தெரியுமா?
லே லேத லேத குனிஞ்சுக்கப்பா.
காதல் நீங்களே பண்ணுங்க.
முதல்ல நான் சொல்லிடுவா. அதனால எப்படி காதல் தெரியுமா? என் மனசை பறி கொடுத்து உங்க மனசுல இடம் பிடிச்சது மாதிரி என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சேன். கத்து தந்த வித்தை எல்லாம் கட்டட்டுமா கண்ணே கண்ணே.
என் மனச பறி கொடுத்து என் மனசு
என் மனசுல இடம் பிடிச்சே
என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சேன். கத்து தந்த வித்தை எல்லாம் கட்டட்டுமா கண்ணே கண்ணே. கத்து தந்த வித்தை எல்லாம் கட்டட்டுமா கண்ணே கண்ணே. என் மனச பறி கொடுத்து சின்ன சின்ன கண்ணு ரெண்டும் என்னை பந்தாடே, வண்ண வண்ண கண்ணங்களில் காதல் முத்தாடே.
மனச பறி வண்ண வண்ண கண்ணு ரெண்டும் காதல் கொள்ளாடு.
ஏ சின்ன சின்ன கண்ணு ரெண்டும் என்னை பந்தாடே, வண்ண வண்ண கண்ணங்களில் காதல் முத்தாடே. ஒரு கோடி நெஞ்சுக்குள்ள, ஒரு கோடி நெஞ்சுக்குள்ள ஒரு கோடி இன்பம் வைத்தான்.
நெஞ்சுக்குள்ளே ஒரு கோடி இன்பம் வந்தா
அழகே அருகே வரலாமா, அடி வந்தால் என்ன பக்கம், இனிமேலும் என்ன வெக்கம். உன் கூந்தல் தண்ணில் ஊஞ்சல் கட்டி சாய்ந்தானவன்.
என் மனச பறி கொடுத்து
உன் மனசு இடம் போடுச்சே, கத்து தந்த வித்தை எல்லாம் கட்டட்டுமா கண்ணே.
காட்டட்டு மக்கண்ணே கண்ணே.
சேரிசி புன்னகையில் முத்து சிந்தாதோ, பக்கம் வந்து மின்னல் மின்னாதோ,
பக்கம் பச்சரிசி பழகி முத்துகிறாதோ.
பக்கம் வந்து தொட்டவுடன் மின்னல் மின்னாதோ, மனதோடு கண்கள் வந்து விளையாட செல்லும் போது மனதோடு ஆசை வந்து உறவாட வந்தேன் அம்மா. இளமை இனிமை சுகந்தானே, இனிமே தினமும் சுவை பேரே, உன்னை கொண்டாடுவே நானே, மனம் பண்பாடுவே நானே, நீ சொல்லி தந்த பாடம் எல்லாம் நான் பாடவா.
என் மனச பறி கொடுத்து உன் மனதை இடம் பிடிச்ச
இடம் பிடிச்சேன் கத்து தந்த வித்தை எல்லாம் கத்தட்டுமா கண்ணே கண்ணே, கத்து தந்த வித்தை எல்லாம் கத்தட்டுமா கண்ணே கண்ணே, என் மனச பறி கொடுத்து.
காட்டட்டுமா கண்ணே கண்ணே, காட்டட்டுமா கண்ணே கண்ணே. பாய் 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 பாய்.
என்ன பாய் பாய்னா அப்புறம் நானு ஆ ஏற்கனவே எங்க மச்சான் வேற வந்து சொல்லிட்டு போயிட்டாரு.
அந்த புள்ள காதல் பண்ண மச்சான் என்ன மச்சான்? ஆமா, அவர் படத்துட்டு வண்டி செட்டுக்கு போயிருச்சு.
அவர் என்ன முதல் முதலாக காதல் டூயட் பாட வந்தேனே, காதல் டூயட் பாட வந்தேனே, என் காதல் நாயகனே நீ பறந்து போகாதே. முதல் முதலாக காதல் டூயட் பாட வந்தேனே. சீதா என் காதல் கொடியே கண்பாரமா, ஆதாரம் நீ இல்லாமல் வேறேதமா. ஆசையுடன் நம்பி வந்த என்னை நீ மோசம் செய்த துரோகியே, ஐயோ சும்மா தான் ஜாடை சொன் அன்பே அருயிரே. அது யார் அந்த பெண்? ஒரு நடிகையம்மா, ஒரு நடிகை போல் என்ன நினைப்பது தவறு. முதல் முதலாக
முதல் முதலாக காதலு ஏற்பாட வந்தேனே, என் காதல் கண்மணியே நீ மயந்து போகாதே.
நீ பறந்து போகாதே.
முதல் முதலாக காதலு ஏற்பாட வந்தேன்.
சீனத்தின் கணக்கில் வந்தால் உன் போலவே சிங்கார பாவை ஒன்றும் பெண் போலவே.
ஓ
சீனத்தவன் போல இங்கு என்னை நீ மோசம் செய்த துரோகியே, ஐயோ சும்மா தான் ஜாடை சொன் அன்பே அது யார் அந்த பெண்? ஒரு நடிகை அம்மா, ஒரு நடிகை போல் என்னை நினைப்பது தவறு.
முதல் முதலாக காதலு ஏற்பாட வந்தேனே,
என் காதல் நாயகனே நீ பறந்து போகாதே.
முதல் முதலாக காதல் பாட வந்தேன்.